பூரிக்கோ நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருப்போம். சில டைம் மறந்துட்டோம்னா என்ன ஆகும்னா ஒரு மாதிரி பொங்கி நமக்கு புளிச்சிரும். அந்த மாவு தூக்கி கீழே தான் போடுவோம். இனிமேல் தூக்கி கீழே போடாதீங்க. இப்படி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாவை எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குக்கர் எடுத்துருக்கேன். குக்கர் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன கரை இருக்கும். இது புது குக்கர் தாங்க. இருந்தாலுமே கொஞ்சம் லைட்டாக நமக்கு கருப்பு கருப்பாக இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாவு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, இதெல்லாம் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் வந்து இரும்பு நாரில் தேய்க்கிறேங்க. நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, க்ரீன் கலரில் கூட தேய்க்கலாம். தேய்ச்சிட்டு இந்த இரும்பு நார் பார்த்தீங்கன்னா நான் வந்து தனியாக பெருசாக எடுக்கல, கொஞ்சமாக அதுலேருந்து பிரித்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது மாதிரி தேய்ச்சி பாருங்களேன், நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகுங்க இந்த மாவு. அதாவது புளிச்சு போயிருக்கு, கோதுமை மாவு நம்ம புளிச்சிருக்கு இல்லையா, அதனால் நமக்கு இந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அதை வச்சு நல்லா அதை தேய்ச்சிட்டு நான் வந்து சபீனா யூஸ் பண்ணுறேன். அதையும் வச்சு லாஸ்ட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ நமக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் க்ளீனாகி வருது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சப்போஸ் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் மாவு பிசைஞ்சிட்டு மறந்துடுவோம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் இதை இது மாதிரி க்ளீனிங் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது, நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் பாருங்கள், நல்லா நமக்கு க்ளீனாக பளபளன்னு ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள்.